ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று. எங்களோட சொத்துக்களை பாதுகாத்தது மட்டும் இல்லாமல் நேர்மையாக தொழில் நடத்தி வருமானத்தை பெருக்கி கடைசி வரை ஒரு தொழிலாளியாகவே இருந்த இவருக்காகத்தான் நான் இத்தனை வருடம் உங்களையும் உங்கள் மகளையும் இந்த வீட்டில் சகிச்சுக்கிட்டேன். இப்போ அதுவும் இல்லை. இனிமேல் நீங்களும் உங்கள் மகளும் இப்பவே வெளியே போயிடணும் என்றான். நீ என்னடா போகச் சொல்றது? நான் என்ன துரோகம் பண்ணினேன்னு ஆதாரம் இருக்குன்னு சொன்னியே, அதை காட்டு முதல்ல என்றாள் பாக்கியா தெனாவட்டாக. இதற்காகத்தானே ரெடியா வந்தான் ஆதித்யா, விடுவானா? தன்னருகே கிடந்த இரண்டு பெரிய ஃபைல்களை தூக்கி கொண்டு, ரெண்டு பேரும் இதை படிச்சு பாருங்க, புரியும் என்றான் ஆதித்யா. அடுத்த இருபது நிமிடங்கள் இருவரும் அந்த ஃபைலைத்தான் பார்த்தார்கள். சீராளனும் கதிரவனும். பார்த்தவர்களுக்கு அதிர்ச்சி தான். இருவரும் அவனை புரியாமல் பார்க்க, என்ன பார்க்குறீங்க? இதெல்லாம் உங்கள் மனைவி உங்களுக்கு தெரியாமல் சேர்த்த சொத்துக்களின் பத்திர ஜெராக்ஸ். இது உங்கள் மனைவி பெயரிலும் மகள் பெயரிலும் அறுபது கோடி ரூபாய்க்கு மேல் சொத்து இருக்குது. என் அப்பாவோட சொத்து தனி, அது வேற இது வேற. எல்லா சொத்தும் தமிழ்நாட்டில் உங்கள் எல்லா சொத்தும் தமிழ்நாட்டில் வாங்கி சேர்த்துருக்காங்க. இதுக்கு எப்படி இவங்களுக்கு பணம் வந்துச்சு? இவங்க என்ன வேலை பார்க்குறாங்க? இந்த வீட்டு செலவுக்கு கொடுத்த பணத்தில் மிச்சம் பிடிச்சிருந்தா கூட இத்தனை வருடத்தில் இரண்டு மூன்று கோடி தான் சேர்த்திருக்க முடியும். வேற எப்படி இவங்களுக்கு பணம் வந்தது என்று ஆதித்யா நக்கலாக கேட்க பாக்கியா அதிர்ந்து போனாள். இதை இவன் எப்போ கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. இவனுக்கு தெரியக்கூடாதுன்னு தானே நான் தமிழ்நாட்டில் எல்லா சொத்துக்களையும் வாங்கி போட்டேன் என்று அவள் பயத்துடன் அவனை பார்க்க, என்ன பாக்கியா மேடம், இவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு பார்க்குறீங்களா என்று இன்னொரு ஃபைலை தூக்கி சீராளனிடம் போட்டவன், நல்லா பாருங்க உங்களை எப்படி ஏமாத்தி இருக்காங்க என்று பாக்கியா கம்பெனியில் சீராளனுக்கு தெரியாமல் செய்த துரோகத்தை சொன்னான். அதற்கான ஆதாரம் இதுதான் என்றான். அந்த ஆதாரத்தை பார்த்த சீராளன் ஆடித்தான் போனார். பாக்கியாவிற்கு ஏன் இந்த பேராசை? எவ்வளவு பெரிய துரோகம் இது! ஆதித்யா என்னைத்தானே சந்தேகப்படணும், இவளை எப்படி கண்டுபிடித்தான் என்று அவனை பார்க்க, நான் வெளிநாட்டில் இருக்கும்போதே எனக்கு வேண்டிய ஆள் மூலம் உங்கள் மனைவி பல கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டில் சொத்து வாங்கி குவிக்கிறதா தகவல் வந்தது. நான் ஆடிட்டர் வக்கீல் மூலம் கம்பெனி பற்றி மற்ற சொத்துக்களின் கணக்கு வழக்குகள் பற்றி எல்லாம் ச சரியாக இருக்கான்னு சரிபார்த்தேன். எல்லாம் சரியா இருந்தது. அப்புறம் எப்படி இவங்களுக்கு கோடி கோடியா பணம் வருதுன்னு புரியாமல் தான் இங்கே வந்தேன். வந்த பிறகுதான் நான் கம்பெனிக்குள்ளே வந்த பிறகுதான் கண்டுபிடிச்சேன். அப்பவே இவங்களை உள்ளே தள்ளி இருப்பேன். என் தங்கை ஆரா இவனை விரும்பினா. சரி, குறுக்கு வழியில் சொத்தை அடைய திட்டம் போடுற போடுறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதில் உங்க மகளை வேற என் தலையில கட்ட நினைச்சீங்க. ஆராவை மனதை மாற்றி வேற திருமணம் பண்ண முயற்சி செய்தேன். இவனை உங்களை விட்டு பிரிக்க நினைச்சேன். இவனை நீங்க விடலை. இவனும் உங்களை விட்டு பிரிய நினைக்கலை. பிறகு என் திருமணம்தான் ஒரே வழி, அதுதான் பண்ணிக்கொண்டேன். மாமா கயலை நான் விரும்பித்தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். உங்க இரண்டு பேர்கிட்டேயும் அனுமதி வாங்கி இருக்கணும். ஆனால் நீங்க ரெண்டு பேரும் இவரோட கைப்பிடியில் இருக்கீங்க. அப்புறம் நான் எப்படி அனுமதி கேட்கறது? கேட்டாலும் கொடுக்க மாட்டீங்க. எங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். கயல் உங்ககிட்ட சொல்லாததற்கு காரணமும் இதுதான் என்றான். இரு ஆண்களும் என்ன பேசுவது என்று தெரியாமல் நின்றார்கள். சீராளன்தான் சுதாரித்து, ரொம்ப சாரி ஆதித்யா, ரொம்ப சாரி ஆதித்யா சார். உங்கள் அப்பா என்கிட்ட ஒப்படைச்ச பொறுப்பை நான் சரியாக செய்ததா இத்தனை நாள் பெருமைப்பட்டேன். அப்படி இல்லைன்னு எனக்கு இப்போத்தான் புரியுது. என்னங்க நீங்கள் என்ன புரியாமல் பேசுகிறீங்க? நீங்கள் எந்த தப்பும் பண்ணலை. கம்பெனிக்கு உண்மையாக தான் இருந்தீங்க. நான் ஒன்றும் இவனோட கம்பெனி பணத்தை எடுக்கலையே. என்னுடைய புத்திசாலித்தனத்தால் தான் பணம் சம்பாதித்தேன். இதில் உங்கள் மேலே தப்பு இல்லையே. அவன் கம்பெனிக்கு எந்த நட்டமும் இல்லை என்றாள் பாக்யா கோபமாக. ஆமாம், என் கம்பெனிக்கு இதனால் எந்த நட்டமும் இல்லை. ஆனால் நீங்கள் சீராளனின் மனைவியாக இருந்ததால் தான் அந்த டெண்டர் பற்றி உங்களுக்கு தெரிய வந்தது. இல்லையென்றால் நீங்கள் எப்படி சம்பாதித்திருக்க முடியும்? இது உங்கள் கணவருக்கு நீங்கள் செய்த துரோகம் என்றான் ஆதித்யா. சரி, அப்படியே வச்சுக்க, அதுக்கு என்ன இப்ப என்று பாக்யா தெனாவட்டாக கேட்க, நீங்கள் என் வீட்டை விட்டு வெளியே போங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. வெளியே போகலாம். ஒருவேளை எங்கள் கூட இருந்ததுக்காக பணம் வேணும் அப்படின்னா கேளுங்க, தாராளமாக எவ்வளவு கேட்டாலும் தர்றேன், வாங்கிக்கிட்டு கிளம்புங்க என்றான். ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? நான் போக முடியாது. என்ன பண்ணுவ? உன்னால் என்ன என்னை என்ன பண்ண முடியும்? முடிஞ்சா செஞ்சுக்க என்று தெனாவெட்டாக பாக்கியா சோஃபாவில் திமிராக கால்மேல் கால் போட்டு அமர்ந்து கொள்ள, அதுவரை நடந்தவற்றை இவர்களைப் போல் கயலும் ஆஷாவும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். கயலுக்கு பாக்கியா செய்த குற்றம் பற்றி பெரிதாக எந்த புரிதலும் இல்லை. ஆனால் ஆஷாவுக்கு அம்மா செய்தது பிடிக்கலை. இவங்க ஏன் இவ்வளவு கீழ்த்தரமான செயலை செஞ்சாங்க? பணத்துக்காகவா? ச்சே, பணம் வேணும் தான். ஆனால் இதோ அவமரியாதை செய்து கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுகும் வரை இந்த வீட்டில் இருக்கலாமா? அப்படி என்ன இங்கே இருக்கு? இந்த அம்மா புரியாம இப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இதனால தான் அத்தானுக்கு என்னை பிடிக்காமல் போச்சு போல. யாரா இருந்தாலும் அப்படித்தான் நினைப்பாங்க.
ஆனால் எனக்குள் என் அப்பாவின் ரத்தம் இருக்கே. இந்த மாளிகை, பணம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் அவளுக்கும் பிடிக்கும் தான். ஆனால் இப்படி மதிப்பு மரியாதை கெட்டு அதை அடையணும் என்ற அவசியம் இல்லை. ஆஷா, அம்மா இப்ப நீ வரப்போறியா இல்லையா என்று கேட்க, நான் ஏண்டி போகணும்? என் அண்ணன் தான் என்னை இங்கே கூட்டி வந்தார். இவன் பொடிப்பயல் என்னை மிரட்டி பார்க்கிறான். இவன் உடம்பில் ஓடும் அதே ரத்தம்தான் எனக்குள்ளும் ஓடுது. முடிஞ்சா நானா இவனான்னு பார்க்காம விடமாட்டேன் என்றார் பாக்கியா கோபமாக. அம்மா நீங்க பண்ணினது அம்மா நீங்க பண்ணினது பெரும் துரோகம். முதலில் அதை புரிஞ்சுக்குங்க. நாம இனி இங்கே இருக்க வேண்டாம். ஏன் நமக்கு வீடு வாசல் இல்லையா? வாங்க நாம போயிடலாம் என்று கதிரவன் பாக்கியாவிடம் பேச, அடே அப்பா, உனக்கு இப்பத்தான் அம்மான்னு தோணுதாக்கும்? இவ்வளவு நேரம் உன் தங்கச்சி புருஷன் என்னை பேசும்போது கேட்டுக்கிட்டு தானே இருந்தாய். நீங்க எல்லாம் இத்துணூண்டா இருக்கும்போது உங்களை நான் விட்டுட்டு போயிருந்தா சுத்தி இருக்கிறவனுங்க உங்களை கொன்னுட்டு எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிருப்பானுங்க. வளர்த்து வளர்த்த நன்றி கடன் கொஞ்சம் கூட இல்லாதவனுங்கடா நீங்க. நான் செஞ்சது நான் செஞ்சது சப் தப்புன்னு சொல்றியே. எத்தனை வருடம் ராத்திரி பகலா ஓடா உழைச்சு தேஞ்ச உன் அப்பாவுக்கு இவன் என்ன செஞ்சான் சொல்லு? நேத்து ராத்திரி பூரா மகளை காணோம்னு பொட்டு கண்ணு மூடாம மனுஷன் கலங்கி போய் இருந்தாரு. இதுதான் அவர் உழைச்ச உழைப்புக்கு அவருக்கு கொடுத்த நேர்மைக்கு கிடைத்த பரிசு. இவன் எவளையாவது கட்டிக்கிட்ட பிறகு இப்படித்தான் என்னை வீட்டை விட்டு நடுத்தெருவில் விட்டு விடுவானோ என்று பயந்துதான் எனக்கு தானா வந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பணமாக்கினேன். நான் நினைச்சபடி கல்யாணமானதும் வெளியே போங்கன்னு சொல்லிட்டான் பாத்தியா? இவன் பேச்சை கேட்டு இவனுக்கு பயந்து நான் போயிருவேனா? நெவர். இவனால் முடிஞ்சா என்னை வெளியே அனுப்பட்டும் என்று திமிராக சொல்ல, ஓகே மாமா, கதிரவன் சார், இது கதிரவன் சாரி, இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருக்க முடியாது என்றவன் பாக்கியாவிடம் திரும்பி, என் அப்பா கூட பிறந்த ஒரே பாவத்துக்காக உங்களை இதுவரை விட்டு வச்சேன். நீங்கள் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. Ready start. இப்போ இந்த நிமிஷம் முதல் உங்களை என்ன பண்ணுறதுன்னு என்ன பண்ணுறேன்னு பாருங்க. இந்த ஆதித்யா யாருன்னு இனிதான் உங்களுக்கு தெரியும். ஆனால் நோ யூஸ். மாமா கதிரவா, நீங்கள் இவங்களுக்காக என்கிட்ட என் மனைவி கிட்டேயோ எந்த உதவியும் கேட்டு வரக்கூடாது. கேட்டாலும் செய்ய மாட்டேன். பாக்கியா மேடம், உங்கள் பேட் டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கவுண்டவுன் என்றவன் மாடி ஏறி போக, தொழிலில் ஆதித்யாவின் அதிரடிகளை பார்த்து இருந்த ஆண்களுக்கு பயம் வந்தது. சீராளனுக்கு மனம் வெறுத்து போனது. அதனால் எதுவும் பேசாமல் எழுந்து உள்ளே போனார். கதிரவன் பாக்கியாவிடம், அம்மா வேண்டாம், வாங்க நாம நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று கூப்பிட்டான். அம்மா ப்ளீஸ், இப்படிப்பட்ட அவமானம் எல்லாம் இப்படிப்பட்ட அவமானம் எல்லாம் நமக்கு தேவையா? நமக்கு வேண்டாமா, வாங்க போயிடலாம் என்று ஆஷாவும் கூப்பிட்டாள். பாக்கியா அசையக்கூட இல்லை. பிறகு தன் அறைக்கு திரும்பி விட்டார். ஆஷா தாயுடன் சென்று வாக்குவாதம் செய்தாள். கயல் ஆதித்யாவை தொடர்ந்து உள்ளே போனவள், பாவா ஏன் இப்படி பண்றீங்க? அவங்கள வெளியே அனுப்பினா அத்தாச்சி கல்யாணம் எப்படி நடக்கும்? அதுக்காகத்தானே நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஷட்டப் கயல். நம்ம விஷயம் வேற, அவங்க விஷயம் வேற. ரெண்டையும் போட்டு குழப்பிக்காத. எனக்கு தெரியும், உன் வேலையை பார். ஆரா கிட்ட பேசின பார்த்துக்க. இங்கே நடக்கிறதெல்லாம் அவகிட்ட சொல்ல போறியா? சொல்லாம மூடி மறைக்கிற விஷயமா நடக்கிறதெல்லாம்? நான் அத்தாச்சி கிட்ட அத்தனையும் சொல்லத்தான் போறேன். நான் அத்தாச்சியும் அண்ணனும் சேரணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வேற ஏதோ தான் நீங்கள் வேற ஏதோ அவங்க பண்ணின தப்பு பண்ணினதா சொல்லி என்னென்னமோ பேசுறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை என்று அறைக்குள் போய் ஆராவிற்கு உடனே ஃபோன் பண்ணினாள். இங்கே நடந்த அனைத்தையும் சொன்னாள். கேட்ட ஆரா, எனக்கு அத்தை பற்றி தெரியும், அண்ணா இதையெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டார், விடு. அண்ணா கிட்ட நாம் பேசி எதுவும் நடக்காது, அவர் இஷ்டப்படி தான் செய்வார், விட்டுடு என்றாள்.